அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 12ஆம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் 8 இந்திய பத்திர மற்றும் மாற்றங்களின் வாரியம். இதை சுருக்கமாக செபின்னு சொல்லுவோம். இது இங்கிலீஷ் டேர்ம் என்ன சொல்லுவாங்கன்னா Security Exchange Board of India. அது சுருக்கமாக தான் நம்ம என்ன சொல்கிறோம், செபின்னு சொல்கிறோம். ஓகே, இந்த செபி அப்படிங்கிறது எதுக்காக தோற்றுவிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஷேர் மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா, ஷேர் மார்க்கெட் இருக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும் ஒழுங்குபடுத்துறதுக்காக, ஓகே, ஒரே ஒரு கொடையின் கீழ் ஒழுங்குபடுத்துறதுக்காக என்ன பண்ணாங்க, இந்த அமைப்பை வந்து தோற்றுவிச்சாங்க. ஓகேங்களா, அதை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கான்செப்ட்டு செபினா என்ன, அவருடைய பணிகள் என்ன இருக்குது, அதிகாரங்கள் எப்படி இருக்குது, ஓகே, அதை பற்றி நம்ம என்ன போகிறோம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க கற்றலின் நோக்கம் பாருங்கள். இந்த அத்தியாயத்தை கற்ற பின் மாணவர்களால் செபியின் பொருள் மற்றும் தோற்றம், நோக்கங்கள், அம்சங்கள், பணிகள் மற்றும் செபியின் அதிகாரங்கள், ஓகே, இதை பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம், தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஓகே, அடுத்து புறத்தோற்றமற்ற பத்திரங்கள் உருவாக்கம். அது என்ன புறத்தோற்றமற்ற பத்திரங்கள் நடத்தினா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே எலக்ட்ரானிக் வைஸாக, ஓகே, டிஜிட்டல் வைஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஆன்லைனில் ஒரு ரேட்டடாக பண்ணக்கூடிய அதை பற்றி நம்ம என்ன போகிறோம், நம்ம இதில் படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் புறத்தோற்றமற்ற பத்திர கணக்கு, ஓகே, அதை டிமாண்ட் அக்கௌண்ட் சொல்லி சொல்லுவாங்க, டீம்டு அக்கௌண்ட் சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் புறத்தோற்றமற்ற பத்திரம் கணக்கின் செயல்பாடுகள், ஓகே, அது எப்படி செயல்படுது, ஓகே, அந்த கணக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு, அந்த கணக்கு தொடங்குவதற்கு என்னென்ன மாதிரியான ஆவணங்கள்லாம் நமக்கு தேவைப்படுது, சரியா, அதை நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு அத்தியாயம் சுருக்கம் பாருங்கள். அதுக்கடுத்து அப்புறம் 8.01 செபியின் அறிமுகம் பார்க்க போகிறோம். 8.02 செபியின் நோக்கங்கள், 8.03 செபியின் பணிகள், 8.04 செபியின் அதிகாரங்கள். இந்த அதிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். ஓகே, 5 மார்க்கில் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் 8.05 புறத்தோற்றமற்ற பத்திரங்கள், 8.06 புறத்தோற்றமற்ற பத்திரங்கள் வர்த்தகத்தினுடைய நன்மைகள். ஓகே, இதை பற்றி நம்ம என்ன போகிறோம், நம்ம படிக்க போகிறோம். ஓகே, இப்போ லாஸ்ட் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த புறத்தோற்றமற்ற பத்திரங்களின் வர்த்தகத்துடைய நன்மைகள் சொல்லிட்டு இதுலேருந்து ஒரு க்ரியேட்டிவிட்டி கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா, ஆஃப் இயர்லி எக்ஸாமில் இது வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த லெசன், ஐ மீன் இந்த டாபிக் பார்க்குறப்ப நான் இதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகேங்களா, ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 8.01 செபி அறிமுகம். ஓகே, செபியை பற்றி என்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். இந்திய பத்திர மாற்றக வாரியம், சுருக்கமாக செபின்னு சொல்கிறோம். ஓகேவா, மோஸ்ட்லி எக்ஸாமில் கேட்குறாங்கன்னா செபின்னு தான் உங்களுக்கு கேட்பாங்க. ஓகே, எக்ஸாமில் செபின்னு தான் கேட்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், விரிவாக்கம் இந்த எந்த ஒரு கொஷினும் செபியுடைய பணிகள் என்றால் என்ன, இல்லை செபி பொருள் தருக, செபி வரையிலக்கணம் தருகன்னு கேட்டிருந்தாங்கன்னா செபி அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாலே நம்ம முதல்ல விரிவாக்கம் எழுதிட்டு தான் அடுத்த கொஷினுக்கு உண்டான ஆன்சர் நீங்கள் எழுதி ஆகணும். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள் கேட்கலாம், செபியோட விரிவாக்கம் கேட்கலையே நம்ம எதுக்கு எழுதணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சில நேரத்தில் அந்த வேல்யூஷன் பண்ணுறவங்க என்ன பண்ணலாம், ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லாட்ட ஆன்சர் கீழே கூட என்ன பண்ணியிருப்பாங்க, நீங்கள் விரிவாக்கம் கொடுத்துருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா நமக்கு என்ன பண்ணணும், வேறு வழி இல்லை. ஸோ எழுதி தான் ஆகணும். ஓகே, அப்போ நாம் அந்த நேரத்தில் நம்மளாம் யாரையும் குறை சொல்லி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஸோ எப்பயுமே நம்ம எழுதுகிறப்ப என்ன பண்ணுங்க, முன்னெச்சரிக்கையோடு எதுலையுமே நம்ம எது எது நம்ம இதில் கவர் ஆகுமோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க, அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்திய பத்திர மாற்ற வாரியம் செபி அது முதல்ல எப்போ கொண்டு வந்துருக்காங்க, 1988ஆம் ஆண்டில் என்ன பண்ணிக்கிறாங்க, கொண்டு வந்துருக்குறாங்க. ஓகேவா? இது வந்து எல்லாரும் குழம்பிக்கிறக்கூடிய விஷயம் தான். ஓகே, புக் பேக்கில் என்ன கேட்டிருப்பாங்கன்னா செபி எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அது கரெக்டான ஆன்சர் 1988 தான். அதுக்கு எப்போ அரசாங்கத்தால் சுயமாக, ஓகே, இந்த தன்னாட்சியாக, ஓகே, அட்டானமஸ் பாடின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சுயமாக இயக்கக்கூடிய அதிகாரம் எப்போ படிச்சாங்கன்னா அதுதான் என்னது, 1992. ஓகே, நம்ம எல்லோரும் தப்பு பண்ணுற இடம் இதுதான். செபி எப்போ தொடங்குனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் எப்போ 1988. அது எப்போ சட்டப்பூர்வமாக, ஓகே, அதுக்குன்னு தன்னாட்சி உரிமை கொடுத்தாங்கன்னு சொல்லி பார்த்தோன்னா 1992ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் தேதி. புரிஞ்சுதுங்களா? ஓகே, அடுத்து மேலும் 1992ஆம் ஆண்டு இந்திய பாராளுமன்றத்தால் செபி சட்டம் 1992 உடன் நிறைவேற்றப்பட்ட சட்ட ரீதியான அதிகாரத்தை வழங்கியது. ஓகே, 1992 என்ன பண்ணுறாங்க, சட்டப்பூர்வமான அதிகாரத்தை வந்து செபிக்கு கொடுக்குறாங்க. பார்லிமெண்ட்டில் ஒரு சட்டம் வந்து பாஸ் பண்ணிவிட்டு, ஓகே, அது மூலமாக தான் கொடுக்குறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் செபி மும்பையில் உள்ள பந்திகுர்லா வளாகத்தில் வணிக மாவட்டத்தில் அதன் தலைமையகம் உள்ளது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, எங்கே செபியோட தலைமையகம் இருக்குது, இந்த பந்திரகுர்லா அப்படிங்கிற அந்த வணிக வளாகத்தில், அந்த கேம்பஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கேம்பஸில். ஓகே, அந்த மாவட்டத்தில், அதாவது வருவாய் நம்மளாம் சொல்லுவோம் வருவாய் மாவட்டம் சொல்லிட்டு ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். ஓகே, அதே மாதிரி நம்ம அந்த ஏரியாவில், ஓகே, மும்பையில் எப்படி சொல்கிறாங்கன்னா வணிக மாவட்டத்தில் வந்து இதோட தலைமையகம் வந்து இருக்குது. ஓகே, காமனாக செபியோட தலைமையிடம் எங்கே இருக்குன்னு என்ன எழுதணும், மும்பை அப்படி மட்டும் நான் வச்சுக்கோங்க. சரிங்களா? என்ன சரியாக போட்டு குழப்பிக்கிற வேண்டாம். ஓகே, மேலும் புதுடெல்லி, கொல்கத்தா, சென்னை மற்றும் அகமதாபாத்தில் வடக்கு, கிழக்கு, தெற்கு மற்றும் மேற்கு பிராந்திய அலுவலகங்கள் உள்ளன. பிராந்தியம்னா இந்த பிரான்ச்சஸ் சொல்லுவாங்கள்ல, முதன்மையான அலுவலகங்கள், பிரான்ச்சஸ் எல்லாம் எங்கே இருக்குது? இப்போ நான் சொன்ன புதுடெல்லி, கல்கத்தா, சென்னை மற்றும் அகமதாபாத், இப்படி வடக்கு, தெற்கு, மேற்கு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நாலு திசை என்ன பண்ணுறாங்க, அதுக்குன்னு அந்த பிரான்ச்சஸ் எல்லாம் இருக்குது. ஓகேவா? ஆரம்பத்தில் செபி ஒரு சட்டப்பூர்வமான அதிகாரமற்ற அமைப்பாக இருந்தது. ஓகே, ஆரம்பத்தில் அதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணுற புதுசில். ஓகே, 1988 காலகட்டத்தில் என்ன இருக்குது, ஒரு அதிகாரம் இல்லாத ஒரு சட்டப்பூர்வமற்ற ஒரு அதிகார ஒரு அமைப்பாக வந்து இருந்திருக்குது. ஓகேவா? இருப்பினும் 1992ஆம் ஆண்டு செபி இந்தியாவில் பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை வாரியம் 1992 திருத்தத்தின் மூலம் இந்திய அரசாங்கத்தால் கூடுதல் சட்டப்பூர்வ அதிகாரத்தை வழங்கியது. ஓகே, இந்த 1998 அடிப்படை வச்சு தான் என்ன பண்ணாங்க, 1992 பாராளுமன்றத்தால் என்ன பண்ணுறாங்க, அதுக்கு சட்ட வடிவம் கொடுத்து முழு அதிகாரத்தை, ஓகே, முழு சுதந்திரத்தை யார் கொடுக்குறாங்க, அந்த செபிக்கு வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அடுத்து இப்போ செபியோட அதன் உறுப்பினர்கள் நிர்வகிக்கப்படுகிறது. இதில் பின்வருமாறு. ஓகே, இது வந்து 3 மார்க் கொஸ்டினில் இருக்கும். ஓகே, செபியோடைய கட்டமைப்பு சொல்லி கேட்டிருப்பாங்க. அது எப்படி நபர்களெல்லாம் அதாவது எப்படி அதை வந்து மேலாண்மை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகே, அவருடைய கட்டமைப்பு இதுதான். ஓகே, அது எப்படி பார்த்தீங்கன்னா 3 வகையாக பிரிக்கிறாங்க. இயக்குனர் அவையை 3 வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று கூடுதல் இயக்குனர் அல்லது இணை இயக்குனர். ஓகே, அப்புறம் கூடுதல் இயக்குனரோட நிர்வாகத்தில் கீழே வர்றாரு. தொழில்நுட்ப இயக்குனர் அல்லது இணை இயக்குனர் அவர் எது கீழே வர்றாருன்னா அமைப்பு ஆர்கனைசேஷன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது கீழே வர்றாரு. ஓகே, அதுக்கப்புறம் கூடுதல் இயக்குனரை கீழே அது கீழே ஒரு வகை பிரிக்கிறாங்க, துணை இயக்குனர் ஆர் உதவி இயக்குனர். ஓகே, அதுக்கப்புறம் இரண்டாவதாக பிரிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா இயக்குனருடைய கூடுதல் இயக்குனரை நிர்வாக ரீதியாக பிரிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அதில் துணை இயக்குனர் நிர்வாகத்துக்கு கீழே வராரு, உதவி இயக்குனர், பிரிவு அலுவலர்கள். ஓகே, அது கீழே யார் வராங்க, நிர்வாகத்துக்கு கீழே வர்றாங்க. ஓகேங்களா? அடுத்து தொழில்நுட்ப இயக்குனர் அல்லது இணை இயக்குனர். ஓகே, அவரை அது கீழே எப்படி பிரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா துணை இயக்குனர், உதவி இயக்குனர், தொழில்நுட்ப இயக்குனர். ஓகே, இதை ஒன்ஸ் நீங்கள் ஒரு இதை படிச்சாலே போதும், மற்றது ஈஸியாக தான் எழுதிருவீங்க. ஓகே, இது 3 மார்க் கொஸ்டின்லையும் சார்ட் மட்டும் கேட்டிருப்பாங்க. சரியா? இது கீழே நம்ம என்னென்னு சொல்லி விவரமாக கொடுக்கல, ஜஸ்ட் என்ன பண்ணிக்கிறாங்க, ஹெட்டிங் மட்டும் அந்த பேர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஓகே, காலேஜில் நீங்கள் போகிறீங்கன்னா அதை பற்றி டீட்டெயிலாக படிப்பீங்க. ஓகே, அடுத்து உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லியிருக்கு இதில் பாக்ஸ், அதுக்குள்ளே பாருங்கள். நமது மூலதன சந்தையை ஒழுங்குபடுத்தவும் மற்றும் கட்டுப்படுத்தவும் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட உயர்மட்ட அமைப்பு இந்திய பத்திர மற்றும் மாற்றங்கள் வாரியம். ஓகே, இந்த மூலதன சந்தையும் படிச்சோம்னா அத்தியாயம் 5. ஓகே, அந்த மூலதன சந்தையை கட்டுப்படுத்துறதுக்கு தான். ஓகே, முதல்ல மூலதன சந்தைனா என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கணும். மூலதன சந்தை அப்படிங்கிற அர்த்தம் நீண்ட கால அந்த நிதி கோரல்களை பரிவர்த்தனை செய்யக்கூடிய இடம் தான் என்னது, இந்த மூலதன சந்தைன்னு சொல்கிறோம். ஓகே, நீண்ட காலம்னு அர்த்தம் ஒரு வருஷத்துக்கு மேலே. ஓகே, அந்த மூலதன சந்தையில் என்னென்னலாம் பரிவர்த்தனை செஞ்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா பங்கு, கடனீட்டு பத்திரம். ஓகே, மற்ற நிதி பத்திரங்கள் என்ன பண்ணுறாங்க, நீண்டகால நிதி பத்திரங்களை அதை கையாண்டுட்டு இருக்கிறாங்க. ஓகே, அதை ஒழுங்குபடுத்துறதுக்காக தான் என்ன பண்ணிக்கிறாங்க, இந்த செபியானதை கொண்டு வந்துக்கிறாங்க. ஓகே, அது எப்போ கொண்டு வந்துக்கிறாங்க பார்த்தீங்கன்னா 1988 வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. ஆனால் 1992ஆம் ஆண்டில் சட்டமுறை அதிகாரம் பெற்றது. ஓகே, கொண்டு வந்தது எப்போ? 1988. சட்டப்பூர்வமாக அதிகாரம் எப்போ கொடுத்தாங்க? 1992. ஓகே, இப்போ செபி என்றால் என்னன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இது எழுதுனா போதும். ஓகே, இந்த 2 மார்க்கில் இருக்கும். செபி வரையறு இல்லை செபி என்றால் என்னன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இது எழுதுனா போதும். ஓகே, செபி பொருள் தருகன்னு கேட்டால் இதை எழுதுனா போதும். ஓகே, இதில் எல்லாமே கண்டென்ட்டும் உள்ள என்ன சொல்ல கவர் ஆயிடுச்சு. ஓகே, இயரும் வந்துருச்சு, என்ன காரணத்துக்காக உருவாக்குனாங்கன்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ நமது அப்படிங்கிறதுக்குள்ள அதில் ஆரம்பித்து இதில் எழுதிருங்க. ஓகேவா? அடுத்து பரஸ்பர நிதியத்தின் செயல்பாட்டை கண்காணிக்க, அதாவது செபியோடைய பணிகள் என்னென்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. பரஸ்பர நிதியத்தின் செயல்பாட்டை கண்காணித்தல். ஓகே, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குல்ல, அதோடைய மானிட்டர் பண்ணுறதுக்காக. செகண்ட் ஒன், சட்டத்திற்கு புறம்பாக செயல்படும் நிறுவனங்களை தடை செய்தல். ஓகே, சட்டத்துக்கு புறம்பாக இல்லீகலாக எதுவும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லை பங்கு பரிவர்த்தனை பண்ணுறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, தடை செய்யறதுக்காகவும் கொண்டு வந்துக்கிறாங்க. தேர்ட் ஒன், முதலீட்டாளர்கள் நலன்களை பாதுகாப்பதில் சிறந்த பங்களிப்பை வழங்குகிறது. ஓகே, அதை இன்வெஸ்டர் என்ன பண்ணுறாங்க, ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, அவங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு வழிமுறைகள் இருக்குது. நான்காவது, பங்கு மாற்றத்தின் பணிகளை ஒழுங்குபடுத்துதல். ஓகே, அன்றாட நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா அதை என்ன பண்ணுறாங்க, ஒழுங்குபடுத்துறதுக்கு செபியோட அமைப்பு என்ன இருக்குது, ஒரு முக்கியத்துவம் வகிக்குது. ஐந்தாவது, தணிக்கை மற்றும் ஆய்வுகளை நடத்துதல். ஓகே, நம்ம பண்ணக்கூடிய இந்த நடவடிக்கை ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, டிரான்சாக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, எல்லா நடவடிக்கைகளும் ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. ஓகே, ஆறாவதுக்கு உள்வழி வணிகத்தை தடை செய்தல், இன்சைடர் ட்ரேடிங் அப்படின்னு அர்த்தம்னா நம்மளுடைய, அதாவது இதுவும் என்ன மாதிரினா அந்த அமைப்புகள் ரீதியாக செபிக்கு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்குள்ளேயே நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷன். ஓகே, இது வந்து ஒரு 3 மார்க் கொஸ்டின், இன்சைடர் ட்ரேடிங் சொல்லிட்டு இருக்கும். நம்ம இதுக்கு வரக்கூடிய அந்த லெசன்ஸ் வர்றப்போ நம்ம பார்க்கலாம். ஓகேவா? அடுத்து பார்க்க போகிறது செபியினுடைய நோக்கங்கள். ஓகே, இந்த லெசன் ரொம்ப சின்ன லெசன் தான். ஓகே, அத்தியாயம் 8ங்கிற சின்ன லெசன் தான். ஓகே, இந்த ஒரு லெசன் படித்தாலே மோஸ்ட்லி என்ன பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 5 மார்க்கில் ஒரு கொஸ்டின் வந்துடும், 2 மார்க்லேயே ஒரு கொஸ்டின் வந்துடும், ஒன்று கண்டிப்பாக ஒன்று எதிர்பார்க்கலாம். ஸோ 5 மார்க்கு, 2 மார்க்கில் 1, ஓகேங்களா? ஸோ 7 மார்க்கு, அப்புறம் 1 இல்லை 1, 8 மார்க் கம்பல்சரி என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஒரு லெசன் படித்தாலே அட்டன் பண்ணிடலாம். ஓகே, முதல்லலாம் ப்ளூ பிரிண்ட் இருந்தது. அதாவது எப்படின்னா இந்த நியூ சிலபஸ் வர்றதுக்கு முன்னாடி ஓகே ஈஸியாலாம் மார்க் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ போக போகிறலாம் ப்ளூ பிரிண்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? ஸோ நம்மளாம் செலக்டடு அந்த லெசன்ஸை நம்ம எல்லாம் முடியாது படிக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ நீங்கள் எல்லாமே படிச்சு தான் ஆகணும். ஸோ இம்பார்ட்டன்ட் வந்து என்ன பண்ணுவாங்க, உங்கள் டீச்சர்ஸ் வந்து அடிக்கடி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இதை நீங்கள் படித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதில் ஒன் ஆஃப் the important லெசனும் இதுதான், இந்த லெசன் தான். ஓகேவா? ஓகே, செபியினுடைய நோக்கங்களில் ஃபஸ்ட் பார்க்க போகிறது பங்கு பரிவர்த்தனைகளின் ஒழுங்குமுறை. ஓகே, இங்கிலீஷில் ரெகுலேஷன் ஆஃப் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். அதில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். செபியின் முதல் நோக்கம் பங்குச்சந்தைகளை ஒழுங்குபடுத்துவதாகும். ஒழுங்குபடுத்த நடத்தினா எல்லா நடவடிக்கையும் என்ன பண்ணுறாங்க, ஒன் பை ஒன்னாக ஆர்டரா சட்ட ரீதியாக ஓகே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும், பொருள்படும். ஓகே, எனவே அங்கு செயல்படும் எல்லா தரப்பினர்களும் திறமையான சேவைகள் வழங்கப்படலாம். ஓகே, அப்படி எல்லா ஒழுங்குமுறை ஓகே சட்ட ரீதியாக எல்லாத்தையும் செயல்படுறதுனால என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே நம்மளால் கரெக்டாக வழிநடத்தி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகே, செகண்டு, முதலீட்டாளர்களுக்கு பாதுகாப்பு. ஓகே, இங்கிலீஷில் ப்ரொடெக்ஷன் டு இன்வெஸ்டர்ஸ். ஓகே, முதலீட்டாளர்கள் இல்லாத நிலையில் மூலதன சந்தை அர்த்தமற்றதாகும். எனவே முதலீட்டாளர்களின் நலனை பாதுகாப்பதே முக்கியம். ஓகே, முதலீட்டாளர்கள் இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, நம்மளால் எந்தவித நடவடிக்கையும் நம்மளால் பண்ண முடியாது. அதாவது முதலீட்டாளர் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையை நினச்சி கூட பார்க்க முடியாது. ஓகே, அப்படி ஒரு சுச்சுவேஷன் என்ன இருக்கும் அந்த இடத்துல க்ரியேட் ஆகும். ஸோ மூலதன சந்தையில் இருக்கக்கூடிய அந்த முதலீட்டாளர்களை பாதுகாப்பு தான் என்னது இவங்களுடைய முக்கிய நோக்கங்களாக கொண்டு இருக்கிறாங்க. ஓகே, அடுத்து முதலீட்டாளர்களின் நலனை பாதுகாத்தல் என்பது நிறுவனங்கள் தவறான தகவல்களை தகவல் அறிக்கையில் வழங்கிடும் பொழுது மற்றும் வழங்கல் மற்றும் செலுத்தல் அபாயத்திலிருந்து அவர்களை காப்பதாகும். எனவே செபியின் முதன்மை நோக்கம் முதலீட்டாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதே ஆகும். ஓகே, நம்ம ஏற்கனவே தெரியும், 11ஆம் வகுப்பு வணிகவியலில் படிச்சிருப்போம். தகவல் அறிக்கை என்றால் என்ன, அமைப்பு முறையீடு என்றால் என்ன, செயல்முறை விதிகள் என்றால் என்னன்னு சொல்லி படிச்சிருப்போம். அதோட உள்ளடக்கங்களும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ நான் சொல்ல வர்றது தகவல் அறிக்கை பற்றி சொல்ல வரேன். ஓகே, தகவல் அறிக்கை என்ன இருக்கும், ஒரு நிறுவனத்தில் நடக்கக்கூடிய ஓகே செயல்பாடுகளை எதன் மூலமாக தான் பொதுமக்களுக்கு தெரிவிப்பாங்க பார்த்தீங்கன்னா தகவல் அறிக்கை மூலமாக என்ன பண்ணுவாங்க, தெரிவிப்பாங்க. சரியா? அந்த தகவல் அறிக்கை எதுவும் பொய்யான செய்திகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் யார் அந்த இடத்துல முழுக்க முழுக்க பொறுப்பாகுவாங்கன்னா கம்பெனியில் இருக்கக்கூடிய இயக்குநர்கள். ஓகே, இயக்குநர், அதுக்கப்புறம் யார் பொறுப்பாகுவாங்க, நிறுவ செயலர். ஓகே, இவங்களை பற்றி நம்ம என்ன பண்ணுவோம், அத்தியாயம் 27 படிப்போம். நம்ம 12ஆம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் 27 பற்றி படிப்போம். ஓகே, ஏன் அப்படி சொன்னால் தவறான ஒரு செய்தி வெளியிடுறோன்னு சொன்னால் தகவல் அறிக்கை தான் என்னது, நம்ம நிறுவனத்தையும் பப்ளிக்கும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பிரிட்ஜ். ஓகே, ஒரு பாலம். ஓகே, அந்த பாலத்தில் ஏதாவது அந்த தகவல்களை எதுவும் நம்ம தவறான ஒரு தகவல் வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா அதை என்ன பண்ணுவாங்க, அவங்க நம்பிடுவாங்க. ஓகே, அவங்க நம்புறதுக்கு எது ஆதாரம், நம்ம நிறுவன இயக்குனரும் சரி அந்த செயலரும் சரி அவங்க போடக்கூடிய கையெழுத்து. ஸோ இப்போ எதை நம்ம நாங்கள் தவறான ஒரு செய்தி வெளியிடாமல் பாதுகாக்கிறது எதுனா இந்த செபி தான். ஸோ அது மூலமாக என்ன பண்ணுறாங்க, அந்த முதலீட்டாளர்களையும் பாதுகாக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ தான் மூணாவது வரும். ஓகே, உள்வழி வியாபாரத்தை சரிபார்த்தல், checking the insider trading. Okay, 3 மார்க்கில் கேட்பாங்க. இப்படி கேட்டால் என்ன பண்ணலாம், நீங்கள் இது வரைக்கும் எழுதுனா போதும். சரியா? 3 மார்க் கொடுத்துருவாங்க. நீங்கள் இது எழுதுறப்ப இப்படி எழுதக்கூடாது, என்ன பண்ணாங்க பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதிருங்க. ஓகே, இப்போ சொல்கிற மாதிரி 3 மார்க்கில் கேட்குறாங்கன்னா மோஸ்ட்லி இப்போ ஹெட்டிங் ஹெட்டிங்காக இருக்குன்னா நீங்கள் 3 ஹெட்டிங் எழுதுனா போதும், 3 மார்க் கொடுத்துருவாங்க. ஆனால் இப்படி பாயிண்ட் பாயிண்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இப்படி பாயிண்ட் பாயிண்ட்னா ஒரு பாயிண்ட்டுக்கு ஆஃப் மார்க் தான் கொடுத்துருப்பாங்க ஒரு சில நேரத்தில். ஓகே, நான் நிறையா கீழெலாம் ரெஃபர் பண்ணியிருக்கிறேன். ஓகே, அப்படி இருக்கிற இடத்துல என்ன பண்ணால் இப்படி இந்த பாயிண்ட் அப் பண்ணி எழுதுறீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு சொந்த கருத்துக்களும் இதில் எழுதலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பாயிண்ட்டு, இதுன்னு இருக்கா, இது ஒரு பாயிண்ட்டு, இந்தன்னு இருக்கா, இது ஒரு பாயிண்ட்டு. ஓகே, இப்போ 3 பாயிண்ட்டு வந்து அடங்கிருச்சு. சரிங்களா? இதில் 3 பாயிண்ட் தான் இருக்குது. வேறு நம்ம எக்ஸ்ட்ரா என்ன பண்ண முடியாது, நம்மளால் எழுத முடியாது. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, இந்த உள்வழி வணிகத்தை சரிபார்த்தல் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இது இந்த கொஸ்டின் 3 மார்க்கில் இருக்க முன்னாடி பொருள் எழுதிக்கோங்க. ஓகே, செபி பொருள். ஏன் செபி பொருள் தர போகிறேன்? செபிங்கிற ஹெட்டிங் கீழே தானே இது வருது. ஸோ செபியோட பொருள் எழுதிட்டு இது எழுதுனீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும், கொஞ்சம் வேல்யூ அடிஷன், உங்களுடைய அந்த ஆன்சர் ஸ்கிரிப்டுக்கு வேல்யூ அடிஷன். மோஸ்ட்லி சென்டம் எயின் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் இது ஒரு பக்கபலமாக இருக்கும். ஓகே, ஈஸியாக உங்களால் என்ன பண்ண முடியும், சென்டம் வந்து வாங்க முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மூணாவது பாருங்கள், உள்வழி வியாபாரத்தை சரிபார்த்தல், checking the insider trading. Okay, நிறுவனத்தின் சில ரகசிய தகவல்களை அணுகும் மற்றும் இந்த ரகசிய தகவலை பாதுகாத்த விரும்பும் நபர்கள், இயக்குநர்கள், தோற்றுவிப்பாளர்கள் மற்றும் பிற நபர்களால் மேற்கொள்ளப்படும் பங்கு பரிவர்த்தனை நடவடிக்கைகளை உள்வழி வியாபாரம் எனப்படுகிறது. உள்வழி வியாபாரம்னா என்ன அர்த்தம்? ரகசியம், சீக்ரெட். ஓகே, நம்மளுடைய வியாபார ரகசியத்தை ஓகே யாருக்குள்ளே பகிர்ந்துக்கிறாங்க? தோற்றுவிப்பாளர். தோற்றுவிப்பாளர்னா யாருன்னா நிறுவனத்தை தொடங்கக்கூடிய நபர். ஓகே, இயக்குனர், இவங்களுக்கு என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே அந்த ரகசியத்தை பாதுகாக்கிறது என்னது, இந்த உள்வழி வியாபாரம். ஓகே, இது பொது முதலீட்டாளர்களின் நலனை பாதுகாக்கிறது மற்றும் இந்த போக்கினை சோதிப்பது மிகவும் அவசியம். செபியின் வாயிலாக உள்வழி வியாபாரத்தை சரிபார்க்க பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. ஓகே, இப்போ நம்ம சீக்கிரட்டோட என்ன பண்ணிக்கிறாங்க, பொதுமக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சில முயற்சிகளில் நிறுவனம் ஈடுபடுறாங்கன்னா அந்த நிறுவனத்தை ஈடுபடுறதை என்ன பண்ணுறாங்க, செபிவானது கட்டுப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஃபோர்த் ஒன், தரகர் மீதான கட்டுப்பாடு. ஓகே, கண்ட்ரோல் ஓவர் புரோக்கர்ஸ். மூலதன சந்தையை கட்டுப்படுத்த தரகர்கள் மற்றும் பிற இடைநிலைகளின் நடவடிக்கைகளை மேற்பார்வையிடுவது கண்காணிக்க வேண்டியது அவசியம். அவர்கள் நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்த செபி நிறுவுவது அவசியமாகிறது. ஓகே, இந்த புரோக்கர்ஸ் இருக்கிறாங்கல்ல, அது வாங்குறவங்களையும் விற்கிறவங்களையும் கனெக்ட் பண்ணுறக்கூடியது. ஓகே, இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்கக்கூடிய நபர் தான் யார், இந்த தரகர்கள். ஓகே, இவங்களை பற்றி நம்ம யாரை பார்த்தோம், போன 7வது லெசன்லேயே இவங்களை பற்றி நம்ம பார்த்தோம். ஓகே, தரகர்கள், தன்வணிகர்கள், இடைநிலையர்கள், இவங்களை பற்றி பார்த்தோம். சரியா? இவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஒழுங்குபடுத்துறதுக்காக என்ன பண்ணுறாங்க, செபியானது வழிமுறைகள், இந்த கைட்லைன்ஸ் என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. ஏன் இவங்களை கட்டுப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி பார்த்தோன்னா, இவங்க என்ன பண்ணுறாங்க, விற்கிறவங்களும் வாங்குறதையும் தவறாக வழிநடத்தக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகலாம். ஸோ அதை வந்து மாற்றுறக்க என்ன பண்ணுறாங்க, இவங்க பாதுகாக்க, அவங்கள அந்த இன்வெஸ்டர் பாதுகாக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, தரகருக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடுகளை வந்து செபி வந்து விதிக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இதோட நான் இந்த வீடியோ வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நான் கிளாஸ் இடத்துல எதுவும் டவுட் இருந்துச்சுன்னு சொன்னால் ஓகே கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you so much. Thank you for வாட்சிங். See you back.